அண்டத்தில் சுழல்பவை ஆதிசக்தியே, கண்டத்தின் இயக்கமும் ஆதிசக்தியே. அண்டத்தில் சுழல்பவை ஆதிசக்தியே, கண்டத்தின் இயக்கமும் ஆதிசக்தியே. சப்த ரிஷிகளின் செயல் யாவும் ஆதிசக்தியே. சப்த ரிஷி.
ஓம் தாயே நமக, தந்தையே நமக, சத்குருவே நமக. ஆனந்தமானந்தகரம் பிரசன்னம் ஞானஸ்வரூபம் நிஜபோதரூபம் யோகேந்திரமீட்சம் பவரோக வைத்யம் ஸ்ரீம் சத்குரும் நித்யம் மகம் பஜாமி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ முருகேஸ்வராய வித்மகே சர்வபூர்த்திஹராய தீமகி தன்னோ ஞானகுரு பிரஜோதயா. எல்லாம் வல்ல குருவருளினாலே இன்றைய தினம் காயத்ரி ஸ்மிருதியின் ஏழாவது ஸ்லோகத்தை நாம் பார்க்கலாம்.
न्यस्यन्ति ये नराः पादान् प्रकृत्याज्ञानुसारतः स्वस्थाः सन्तस्तु ते नूनं रोगमुक्ता भवन्ति।
இதன் தமிழாக்கம்: இயற்கையின் பிரகிருதியின் உத்தரவின்படி தம் பாதங்களை இயக்குபவர்கள், நடப்பவர்கள், அனுசரிப்பவர்கள் ஆரோக்கியவான்களாயிருந்து எல்லா நோய்களிலும் இருந்து நிச்சயமாக விடுபடுவார்கள். இதுதான் இதன் தமிழாக்கம். இந்த தமிழாக்கத்திலே பாதங்களை என்று குறிப்பிடப்படுவது வாழ்க்கை, வாழ்க்கையை இயக்குபவர்கள், நடப்பவர்கள், அனுசரிப்பவர்கள் அப்படி என்று பொருள்படும். இது வடமொழியிலிருந்து தமிழுக்கு மாற்றக்குள்ள கொஞ்சம் அந்த வசன நடைகள் மாறுபட்டு காணப்படும், அவ்வளவுதான். மற்றபடி இதன் விளக்க உரை: நாகரிகம் என்ற பெயரில் விஞ்ஞான வளர்ச்சி மிகவும் துரிதமாக வளர்ந்து கொண்டு செல்கிறது. அதன்படி மக்கள் தமது இயற்கையான வாழ்க்கையை மறந்து இந்த செயற்கையான உலகத்துக்குள் நுழைந்து கொண்டு எண்ணற்ற நோய்களுக்கு பாத்திரமாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள்.
எத்தனையோ ரோகங்கள், புதிய புதிய ரோகங்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. அதற்கான மருந்துகளும் ரசாயனங்களும் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. தொழில்நுட்ப வளர்ச்சியும் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. இந்த காலத்தில் மூளையில், மண்டையோட்டுக்குள் மூளைக்குள் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட அதை இலகுவாக கண்டுபிடித்து அதற்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய முறையில் விஞ்ஞான வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. இருதயம், உடலுக்கு இருதயம் மிக முக்கியமானது. அதில் ரோகங்கள் பீடிக்கப்படும் நேரத்தில் அதை நுண்ணிய கருவிகளை கொண்டு அதை சுகப்படுத்தும் முறைகளையும் இன்று விஞ்ஞானம் கண்டுபிடித்து வருகிறது. இதனால் மக்கள் நன்மை அடையும் அதே சமயத்தில் சில பக்க விளைவுகளுக்கும் உள்ளாக வேண்டி இருக்கின்றது. இந்த நோய்கள் எல்லாம் அண்டுவதற்கு காரணம் நாம் முழுமையாக அந்த இயற்கையிலிருந்து மாறுபட்டு விட்டோம். அதில் உணவு முறைகள், இன்றைய காலத்தில் உணவு முறைகளை நாம் எடுத்துக்கொண்டால் பழமையான உணவு முறைகள் முற்றிலுமாக மாறுபட்டு விட்டது என்றே கூறலாம். இப்போ இந்த மேலத்தைய நாடுகளை எடுத்துக்கொண்டால், நான் ஜெர்மனியில் இருப்பதால் இங்கத்திய நடைமுறை எப்படி உள்ளதென்றால், உணவுகளை சமைத்து அதை பதப்படுத்தி பாக்கெட்டுகளில் அடைத்து அதிகமான உணவுகள் இங்கு விற்பனை செய்யப்படுகின்றது. உதாரணமாக நாம் அன்றாடம் சமைத்து உண்ணும் பருப்பு, மைசூர் பருப்பு என்று சொல்லும் இல்லையா, பருப்பு கறி கூட பதப்படுத்தி போத்தலில் அடைத்து இங்கே விற்கப்படுகிறது. அப்போ ஒரு நாள் ரெண்டு நாளில் கெடும் உணவு கெடாமல் மாதக்கணக்கில் இருப்பதானால் அதற்கு எத்தனை வேதிப்பொருட்கள், எத்தனை அஹ் இரசாயனங்கள் சேர்த்திருக்க வேண்டும். இங்கு அதிகமான உணவு முறைகள் வந்து பொலித்தீன் பைகளிலும் கவர்களிலும் ஆஹ் மற்றும் தகர டின்களிலும் அடைக்கப்பட்டு வருகிறது, பதப்படுத்தப்பட்டு. சுடுகாட்டினா சாப்பிட வேண்டியதுதான். அந்த அளவுக்கு சமைச்ச எல்லாமே வரும். ஒரு சில பழங்களும் மரக்கறிகளும் தான் வெளியில வைக்கப்படுது. மற்ற அதிகமானவை பொலித்தீன் இதுகளிலே அடைச்சி வருகிறது. அது இந்த பொலித்தீன் துணிக்கைகள் நம்முடைய உடலுக்கு எவ்வளவோ தீங்குகளை உண்டாக்குகின்றது. அதன்படி புதிய புதிய நோய்களும் உண்டாகுது. இப்போ பொதுவா நம்ம சமைச்சா இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்குள்ள அதை சாப்பிட்டு முடிக்கிறது உத்தமம். ஆக உத்தமம் பன்னெண்டு மணித்தியாலத்துக்குள்ள அந்த சாப்பாடை முடிக்கிறோம். இப்ப இந்த துரித கால போக்குல இருபத்தி நாலு மணி நேரம் ஆஹ் அதை பாதுகாத்து உண்ணலாம்.
ஆஹ் சில சந்தர்ப்பத்தில் இரண்டு நாள், சில சந்தர்ப்பத்தில் மூன்று நாள், ஐந்து நாள், வார கணக்கு மாத கணக்கு கூட ஆஹ் குளிர்சாதன பெட்டியில் வைத்து அந்த உணவை உட்கொள்ள வேண்டி வருகிறது. அப்போ உணவு முறை முற்றிலுமாக மாறுபட்டது. அந்த காலத்தில் ஆஹ் நிலக்கடலை, சோளம், ஆஹ் எருங்கு இப்படியான ஆஹ் தானியங்கள் எல்லாம் நமது உணவு முறையில் இருந்தது. நாங்கெல்லாம் சிறு வயதுல சோளங்களி நிறைய சாப்பிட்டுருக்கோம். சோளமா வாங்கி அதுல களி செய்து சாப்பிட்டு, இப்ப அதெல்லாம் கிடைக்காது. குரக்கன் கஞ்சியை குடிச்சிருக்கோம். இப்ப அதெல்லாம் கிடைக்கிறது அறிவு கிடைக்கும், ஆனா எங்க கிடைக்கிறதுன்னு தெரியாது. அந்த அளவுக்கு புதிய புதிய மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டு வரத்தால அதுகளுக்கு நம்ம டைம் கொடுக்கறதுக்கு நேரம் பத்தலை. ஆகவே உணவு முறை முறையாக நம்ம கை கொள்றது கிடையாது. காலை ஆகாரம், ஆஹ் மதிய ஆகாரம், இரவு ஆகாரம் இதெல்லாம் ஒழுங்குல எடுப்பதில்லை. இந்த துரித இயந்திரமய வாழ்க்கையில காலை ஆகாரத்தை விடுத்து தொழிலுக்கு செல்ல வேண்டியுள்ளது. அங்கே தொழில் செய்யும் இடத்தில் மதிய உணவு கூட உண்பதற்கு நேரம் இல்லாம இனி இரவு நேரங்களில் தான் நிம்மதியாக சாப்பிட வேண்டியிருக்கு. அப்போ இரவு நேரங்கள்ல அதிகம் சாப்பிட முடியாது. ஆஹ் ஏண்டா தூக்கத்துக்கு போற நேரம், சமிபாட்டு பிரச்சனைகள் வரும். இப்படியாக இந்த சூழல் வந்து நம்மளுக்கு அந்த இயற்கையான வாழ்க்கையை மாற்றி விட்டது. அதுபோல உம் உணவு முறை ஒரு தாக்கத்தை கொடுத்தாலும் மற்றது உடையாலையும் சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இப்போ முதல் எல்லாம் வந்து ஆஹ் கைத்தறி, ஆஹ் மற்றது ஆஹ் பருத்தி ஆடைகள் அதிகமாக இருந்தது. இப்போ வந்து இந்த பொலிஸ்டர் இந்த ஒரு சூடான உஷ்ணமான நார்களால செய்யப்படுற சில இலாஸ்டிக் தன்மை, நெகிழும் தன்மை கொண்ட உடுப்புகள் எல்லாம் இப்போ பாவனையில் வருது. ஆஹ் முதல் காரிகன் வேட்டி அதிகமான ஆட்கள் வந்து அந்த காலத்துல வெள்ளை ஆடைகள் தான், வேட்டிகள் தான் உடுத்திருப்பாங்க. இப்பதான் அந்த விரும்பின கலர்ல சாரம் லுங்கி அதுகள் எல்லாம் வருது. முதல் வந்து ஆஹ் வெள்ளை வேட்டி தான் அதிகமான ஆட்கள் உடுத்திருப்பாங்க. இந்த வெள்ளைக்கு என்ன ஒரு மகத்துவம்னா சூரிய வெப்பத்தை வந்து உடலுக்கு கொடுக்காது, பட்டு தெரிச்சு அந்த வெப்பம் ஆஹ் வெளியேறிவிடும். அந்த வெண்மைக்கு அந்த தன்மை இருக்கு. ஆனா கருத்த உடைகள், கலர் உடைகள் வந்து அந்த சூரியன் இந்த வெப்பத்தை தாங்கி உடலுக்கு கொடுக்கும். அப்போ உடல் உஷ்ணமாகும். இப்போ வார உடுப்புகள் வந்து அதிகமாக கருப்பு, ஆஹ் அது வேற ஒண்ணும் செய்யலாது. அப்படியான உடைகள் தான் ஆஹ் நெய்யப்படுறது, உற்பத்தி அதிகம் செய்யப்படுறது, மக்களை தான் விரும்புறாங்க. இப்ப குளிர் பிரதேசங்கள்ல அது ஓரளவு உடலுக்கு பாதுகாப்பாக இருந்தாலும், ஆனா நமது இந்தியா, இலங்கை போன்ற பகுதிகளில் வந்து வெண்மையான உடைதான் மிகவும் சிறந்தது. ஆனால் மக்கள் அதை விரும்புவது குறைவு. ஆஹ் பல காரணங்கள் இருக்கலாம், இருந்தாலும் இதை வெண்மையை கூட விரும்புறது இல்லை. ஆஹ் அப்படி சில உடை முறைகள் இருக்கிறது. அந்த காலத்தில் ஆண்கள் எல்லாம் வந்து கவ்வினம் கட்டுவார்கள். அவர்களுக்கு மூலவியாதி வாரதுல ஆஹ் விதை வீக்கம், ஆஹ் விதை இறக்கம், இப்படியான இதுகள் வந்து நம்ம கேள்விப்படுறது இல்லை. எப்பயோ ஒரு இப்ப இந்த காலத்தில் வந்து மருத்துவத்தில் இந்த இணையதளங்கள்ல பார்த்தா அதுக்கு தான் பெரிய வைத்தியம், அதுக்கு தான் பெரிய ஆஹ் இதுவுமாக இருந்து கொண்டிருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் வந்து இறுக்கமான உள்ளாடைகளை அணிவது. அப்போ இதுல எல்லாம் வந்து நம்ம கவனம் செலுத்தாததால பல பல நோய்கள் உற்பத்தியாகி கொண்டிருக்கும். மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டாலும் ஆனா அந்த நோய்களுக்கு உள்ளாக வேண்டியிருக்கு. அதால நம்மளோட ஆயுளும் குறைஞ்சு கொண்டு வருகிறது. இப்ப பெண்களை எடுத்துக்கொண்டா பெண்களுக்கெல்லாம் ஆண்டவன் படைப்புல இந்த கண் எதுல இருக்கணும்னு அவர் நினைச்சு படைச்ச இடத்துல கண் இருக்கு, அதால பிரயோஜனமா இருக்கு. ஒவ்வொரு உடல் அமைப்புகளுக்கும் அந்தந்த இடத்தில் அந்தந்த அவயவங்களை பொறுத்து, இந்த இடத்துல காது இருக்கணும்னா அந்த இடத்துல காது இருக்கு, மூளை பக்கத்துல காது, மூக்கு, கண் இவைகள் எல்லாம் வச்சிருக்கு. உடனே செய்தி மூளைக்கு போறதுக்காக பக்கத்துல பக்கத்திலேயே அதான் இறைவன் வந்து அப்படி படைச்சிருக்காரு. அதுபோல பெண்களுக்கு கர்ப்பப்பையை வந்து உடலுக்குள்ள வச்சாரு என்னன்னா அது எந்த நேரம் உஷ்ணத்துக்கு ஆஹ் பாதுகாக்கப்படணுன்றதுக்காக. ஆண்களுக்கு மர்ம ஸ்தானத்தை வெளியில வச்சாரு என்னன்னா காத்தோட்டமாக ஆஹ் அதுக்கு வந்து சூடு அண்டாது, உயிரணுக்கள் வாழ்றது, அப்ப அது காத்தோட்டமா இருக்கணுன்றதுக்காக உடலை வந்து வெளியில வச்சாரு. இப்படியாக ஆண்டவன் படைப்புல எல்லாமே இருக்கு. ஆனா நாம் போடுற உடைகள் அதை மாறுபாடாக இருக்கு. இறுக்கமான உள்ளாடைகளை அணிகிறதால அது வந்து வெப்பமேற்றப்படுது, அதால பல பல வியாதிகள் உருவாக்கப்படுது. ஆஹ் உடை பழக்க வழக்கங்களும் நமது வாழ்க்கையில உம் இயற்கைக்கு மாறாக செயற்பட்டு உபாதைக்கு உள்ளாக்கப்படுகிறது. உம் அதுபோல இந்த வாழ்க்கை முறை வாழ்க்கை முறையை எடுத்துக்கொண்டா இப்போ முதலெல்லாம் வந்து எல்லா ஊர்களிலும் அதிகமான கால்நடைகள் இருக்கும். கோ இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பசு எங்க வாழ முடியாத சூழல் இருக்கோ அங்க நம்ம வாழ இயலாது. பசு எந்த தேசத்தில் வாழ்றதுக்கு சுமூகமான சூழல் ஏற்பட்டிருக்கோ அந்த இடத்தில் மனிதன் கவலையின்றி ஆனந்தமாக மகிழ்ச்சியாக வாழலாம் என்பதுதான் இதன் பொருள். அது மருவி கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று கோயில் என்ற ரீதியில் அது வந்தது. ஆனா அதுல அர்த்தம் வந்து கோ கோ கோண்டா பசு மாடு, ஆஹ் கோ இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், அந்த மாடு வளர்கிற சாத்தியம் இல்லைண்டா. இப்ப எல்லாம் வந்து மாடு வளர்றதுக்கு நம்முடைய கிராமங்கள்ல எந்த மேய்ச்சத்தரைகளோ அதுக்குரிய கால்நடைகளுக்குரிய வசதிகள் எதுவுமே இல்லை. அந்த கிராமத்துல மாடு வளரலண்டா தொற்று கிருமிகள் உற்பத்தியாகும், விளைச்சல் பாதிக்கப்படும். ஆகவே இந்த மாடு வளரக்கூடிய தன்மை எந்த கிராமத்தில் இருக்கோ அது செழிப்பாக வளரும். அந்த தன்மை மாறிக்கொண்டு வருகிறது. இந்த ஆலயங்கள் எடுத்துக்கொண்டாலும் அந்த காலத்தில் ஒரு ஒரு பசு இருக்கும். ஆனா இப்ப உள்ள ஆலயங்கள்ல பசுவே கிடையாது. ஆஹ் கோசாலை அவசியம் தேவை. அது வந்து மாறிக்கொண்டு வருகிறது. அது மட்டுமல்ல, இப்போ பொதுவாக ஆஹ் இப்ப மக்களின் வீடுகள், நான் தெரிந்த எல்லா அதிகமானவர்களின் வீடுகள் வந்து வசதியாக கட்டப்பட்டிருக்கிறது. அதில் வந்து இந்த நிலத்துக்கு வந்து மாவுள் ஆஹ் ஓட்டப்பட்டு அது சுத்தமாயும் அழகாயும் இருப்பதற்காக மாவுள் பாவிக்கப்படுது. வீடுகள் மட்டுமல்ல, ஆலயங்களிலும் கூட மாவுள் தான் பதிக்கிறார்கள். அது வந்து மிகவும் தவறான விடயம். இந்த மாவுளை கண்டுபிடிச்சது வந்து பாலைவனங்கள் உள்ள உஷ்ண பிரதேசங்கள் மக்கள், அதாவது உஷ்ண பிரதேசத்துல இந்த வெப்பமான காலத்தில் உடல் வெப்பம் மிகவும் அதிகரித்து கொண்டிருக்கும். அந்த உடல் வெப்பத்தை குறைக்கிறதுக்காக இந்த மாவு கல்லை கண்டுபிடித்தார்கள். பாருங்க, மாவு கல்லில் படுத்தா நம்மளுக்கு நல்ல குளிரா இருக்கும் இந்த வெயில் காலத்துல போய் படுத்தா. ஆனா அது வந்து நம்மளோட உடல்ல உள்ள உஷ்ணத்தை வந்து பாதத்தின் வழியாக எடுத்துரும். அப்போ நம்மளோட உடல்ல வாத பித்த கப அந்த சமநிலை பேணப்படுறது இல்லை. வாத பித்த கபங்கள் சமனாக இருக்கணும்னா அந்த நம்மளோட உடல் வெப்பமும் சமனாக இருந்து கொண்டிருக்கணும். இந்த மாவில்ல நம்ம செருப்பில்லாம நடக்கிற நேரத்துல நம்மள உடல்ல இருக்கிற வெப்பத்தை அது உறிஞ்சி எடுத்துக்கொள்ளும். அந்த மாவில் வந்து நம்மட தேசத்துக்குரியதல்ல, அது வந்து பாலைவன பகுதிகள், வெப்பம் உள்ள பகுதிகளுக்கு உரியது. நமது ஆஹ் தேசத்துக்குரிய கல் வகைகள் இருக்கின்றன. கருங்கல்ல செய்யப்பட்ட கிறிஸ்டல் கல்கள் இருக்கு. அந்த அதுக்குரிய இப்ப இந்தியாவுல எல்லாம் நம்ம காசி கஷேத்திரத்துல பார்த்தா கோயில் சின்னதா இருக்கும், ஆனா அது வீதி வந்து பெரிதா இருக்கும். மக்கள் வந்து அதுல நின்று இருப்பாங்க. எவ்வளவு வெயில் அடிச்சாலும் அந்த கல் வந்து குளிர்மையா தான் இருக்கும். அது வந்து உடலுக்கு சூட்டையும் உண்டு பண்ணாது, குளிரையும் தராது, உடல் வெப்பத்தை இழுக்கையும் மாட்டாது. அது ஆரோக்கியமா இருக்கு. அப்படியான இயற்கையான கல்லுகள் இருக்கின்றது. அதுகள் சிலர் பாவிக்கின்றாங்க, அதிகமான ஆட்கள் இதை பாவிக்கின்றன. எந்த இடத்தில் மாவல் ஓட்டப்படுகிறதோ, எந்த இடத்தில் மாவுளில் வெறுங்காலோடு நின்று நாம் வணங்கலாம், நடக்கலாம், வீடா இருந்தா நடந்து தெரியலாம். நம்மளுக்கு விரைவில் மூட்டுவாதம் ஏற்படும். அது மட்டுமல்ல, ஆஹ் இயற்கைக்கு மாறான உடல் வெப்ப சூட்டினால் வரக்கூடிய அத்தனை நோய்களும் வரும். ஆகவே அம்மாவை பாவிக்கிறார்கள், செருப்பை போட்டு நடந்து கொள்ளலாம், அது பிரச்சனை இல்லை. அப்படி அந்த வாழ்க்கை முறை மாயிட்டு இப்ப சாணம் மொழி வீட்டுக்கு கோலம் போடுறதெல்லாம் இந்தியாவில் நல்ல ஒரு நடைமுறையில இருந்து அது இப்ப மாறி வர்றது. கோலத்தை மட்டும் போடுறாங்க, சாணம் தெளிக்கிறதெல்லாம் கடினமாக இருக்கிறது. அப்போ இந்த தொற்றுக்கள்ல இருந்து முதல் பாதுகாக்கப்பட்டது. இப்ப அதெல்லாம் வந்து மாறிக்கொண்டு வருகிறது. அது மட்டும் இல்லை, இப்ப ஜெர்மனியை எடுத்துக்கொண்டா இந்த குளிர்காலத்துல மண்புழுக்கள் எல்லாம் வந்து அடிக்கு போயிடும். அப்ப அந்த மண்புழுக்களை கொண்டு வர்றதுக்கு இந்த பசுட சாணத்தை கரைச்சி அந்த ஏப்ரல் மே காலங்கள்ல அந்த வயல்கள் எல்லாம் அடிச்சு விட்டாங்கன்னா அந்த மண்புழு மீண்டும் மேலுக்கு வந்துடும். அப்போ அந்த மண் வளத்தை பாதுகாக்கிறதும் இந்த பசுவோட சாணம். இப்போ நம்மளை பகுதியை எடுத்துக்கொண்டா ஆப்பிரிக்கா, இலங்கை, இந்தியா இப்படியான இடத்துகளை எடுத்துக்கொண்டா வெப்பம் காரணமாக மாட்டு கொம்பு வளருது. அது எவ்வளவு அற்புதமானது. இங்க உள்ள மாட்டுகளுக்கெல்லாம் கொம்பு இருக்காது. காரணம் என்னன்னா அது வந்து சூரியனை காண்றதும் இல்லை, வெப்பத்துல வாழாது. இங்கத்தைய மாட்டுக்கும் அங்கத்தைய மாட்டுக்கும் வித்தியாசம். அதுபோல அது வளர்ற சேதன பொருட்களுக்கும் வந்து மவுசி அதிகம் நம்ம பகுதியில். அப்போ எங்க இடத்துல நம்ம பசுவை ப பராமரிச்சு வாழ்றோமோ அது செல்வத்தையும் அமைதியையும் ஏண்டா அது அது பசு மூலம் கிடைக்கிற அந்த எனர்ஜி வந்து அதுல சக்தி வந்து நம்மளுக்கு மகிழ்வை தரும். எப்படியான வறுமை கோட்டுக்குள்ள இருந்தாலும் அந்த மக்கள் சந்தோஷமா இருப்பாங்க. எவ்வளவு பணக்காரனா இருந்தாலும் நிம்மதி இல்லாம தவிப்பான். இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த கோ பசு. அப்படியான சூழல் நம்ம மாத்திட்டோம். ஆஹ் கட்டட கலைகள் எல்லாம் நாளுக்கு நாள் மாறிக்கொண்டு ஆஹ் அழகுக்கும் மற்றதுக்குமாக அப்படி அமைத்து கொண்டு வாரத்தால காற்றோட்டம் பார்த்து வீடு கட்ட முடியாது, காற்றோட்டம் இல்லாத வீட்டுல வாழ வேண்டியிருக்கு. இப்படியான இந்த நிறைய வாழ்க்கை முறைகள் எல்லாம் மாறிக்கொண்டு வருகிறது. இதனால வந்து ஆயுளும் குறையுது, அதே நேரம் நோய் தொற்றுக்கும் உள்ளாக வேண்டி இருக்கு. முதல் ஒரு காலத்தில் வாகன வசதிகள் இருக்காது. அந்த காலத்தில் நடைப்பயணமாகவே ஆஹ் மனிதர்கள் அதிகம் நடைப்பயணம் மேற்கொண்டிருந்தார்கள். கச்சானையோ சோழனையோ வறுத்து ஒரு பேக்கில் தோல்ல போட்டாங்கன்னா வயலுக்கு போறண்டாலும் சரி, எங்க போறண்டாலும் சரி, நடந்து கொண்டே செல்வார்கள். அப்போ அவர்களுக்கு அந்த நடைப்பயிற்சி மூலம் உடலுக்கு தேவையான எல்லா நாடி நரம்புகளும் அந்த பாதத்தில் இருந்து தூண்டப்பட்டு ஆரோக்கியத்தை கொண்டு வருகிறது. அதன் பின்னர் மிதிவண்டி சைக்கிளை கண்டுபிடித்தார்கள், சைக்கிளில் பயணம் செய்தாங்க. அதன் மூலமும் ஓரளவு உடல் ஆரோக்கியம் பேணப்பட்டது. உடலில் உள்ள அனைத்து நாடி நரம்புகளும் தசை நார்களும் இழுபட்டு இரத்தோட்டம் சீரடைந்து அது வந்து சைக்கிள் ஓடுவதன் மூலம் உடலுக்கு ஆரோக்கியத்தை தந்தது. அது காலப்போக்குள்ள மோட்டார் சைக்கிளை மாறிட்டு அப்போ உடல் இருக்கிற மட்டும்தான், அதுக்கு உடல் உழைப்பு இல்லை. அது பயணம் கைக்குள்ளேயே முறுக்கி கையிலே போய் பிரேக் பண்ணி எல்லாம் போய் இறங்கி எல்லாம் செய்கிறது. அந்த அளவுக்கு அது இருக்கு.
அது மட்டும் இல்லை, பிறகு வீதிகள் எல்லாம் புனரமைக்கப்பட்டு வாகன வசதி வந்தோடனே இப்போ மனிதன் நடக்கிறதே இல்லை. அப்போ அவர்கள் நடக்காத இடத்தில் அவர்களுக்கு வந்து இந்த ஆஹ் அந்த உடலுக்கு தேவையான அந்த அதாவது நம்மளோட பாதத்துல வந்து எத்தனையோ உறுப்புகளுக்குரிய அந்த மர்ம புள்ளிகள் இருக்கு, அதுகளெல்லாம் தூண்டப்படுறது. இப்போ நாமெல்லாம் நடக்கிறோம், நடக்கும்போது ஆஹ் அதுக்குரிய அந்த ஷூ எப்படி ஒரு பாதணி வந்து கொஞ்சம் பாதுகாப்பான பாதணியை அணிஞ்சுதான் நடக்க வேண்டி இருக்கு. ஏன்னா அந்த சூழல் அப்படி மாறி இருக்கு. அதுக்காக நடக்கிறதால நம்மளுக்கு ஆஹ் ஓரளவு பயன் கிடைக்குது, ஆனா முழுமையான பயன் கிடைப்பதில்லை. இப்போ நடக்கிறதால வந்து நம்மளுக்கு இருதயத்துக்கு இவ்வளவு நல்லது. ஏனென்றால் இருதயம் வந்து ரத்த ஓட்ட ரத்த ஓட்டத்தை ஆஹ் அனுப்பி கொண்டிருக்கும், பம்ப் பண்ணி கொண்டிருக்கும். ஆஹ் அதுக்கு பதிலாக இந்த நம்மளோட கால் கண்ட காலில் இருந்து இன்னும் ஒரு ஒரு நாடி நரம்புல ஒரு தொகுதி இருக்கு, அதுவும் வந்து ரத்தத்தை வந்து பம்ப் பண்ணி கொண்டிருக்கும். அப்ப இதை இதயத்துக்கு வந்து கொஞ்சம் சுமத்த இலகுவாக இருக்கும். நம்ம நடக்கும் சந்தர்ப்பத்தில் அந்த வேலை வந்து செயற்படும், இதயத்துக்கு நல்லா பலம் பெறும். அதுபோல எல்லா வகையிலையும் உடலுக்கு வந்து நடக்கிறது நல்லா, அது நடக்கும் கட்டாயம். இப்போ அந்த நடப்பயிற்சி அது அதுகள் இல்லாததாலையும் சில சில உபாதைகள் வரத்தான் செய்யுது. இப்படிப்பட்ட காலகட்டத்துல இந்த ஆஹ் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இந்த நவீன உலகத்துல ஒரு காலத்துல வந்து நம்ம நாங்க சிறுவராக இருந்த காலத்துல எல்லாம் வந்து இந்த தொலைக்காட்சி கிடையாது, ரேடியோ இருந்தது. ஆஹ் மற்றது ஆஹ் இந்த கா டெலிஃபோன் எல்லாம் கிடையாது. இந்த காலத்துல வந்து இந்த சகல வசதிகளும் வந்து விட்டது, தொலைக்காட்சி ஆஹ் வந்து விட்டது. எல்லாரும் வந்து நம்ம ஸ்மார்ட் போன் அந்த டெலிஃபோன் பாவிக்கிறோம். அப்ப இருந்த க தொலைக்காட்சி இப்ப கையில நம்ம போன்லேயே பார்க்கக்கூடிய மாதிரி அந்த வசதி ஏற்பட்டிருந்தது. முதல் த்ரீ ஜிபி இன்டர்நெட் வேகமாக இருந்தது, பிறகு ஃபோர் ஜிக்கு மாறி இருந்தது, ஃபோர் ஜிபியில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. இப்போ ஃபைவ் ஜிபி மிகவும் வேகமான கதிரலைகளை கொண்ட இந்த வலைத்தள இன்டர்நெட் வசதி வந்து இயங்குகிறது. இதெல்லாம் வந்து உடலுக்கு எவ்வளவோ மாற்றத்தை கொண்டு வருது, அது நம்மளுக்கு தெரிகிறது இல்லை. இப்போ முதல்லலாம் ஒரு காலத்துல சொன்னாங்க வந்து இந்த இன்டர்நெட் கதிர் அலைகள், கதிர்வீச்சு, ரேடியேஷன், இது வந்து சின்ன குருவிகள், பூக்குடிச்சாங்குருவி, சின்ன கறிக்குருவி, இதுகளெல்லாம் வந்து செத்திரம் அப்படின்ட்டு செத்தும் போயிட்டு அது மறிவு கொண்டு வருது. அப்ப அப்படியான உயிரினத்தை அழிக்கக்குள்ள நம்மளுக்கும் சிறிய அளவுல மாற்றத்தை ஏற்படத்தான் செய்யும். நம்மளோட சிந்தனையில மனங்கள்ல மாற்றத்தை கொண்டு வருது. அதால மன உளைச்சலுக்கு உள்ளாக வேண்டியிருக்கு. எந்த நாடகத்தை எடுத்தாலும் எதை செய்தாலும் வெட்டு, குத்து, கொலை, களவு, கற்பழிப்பு இப்படியான இதுகள் தான் அந்த கதைகள்ல போய் கொண்டிருக்கு. அதனால பார்க்கும் மக்களுக்கும் இந்த மனநிலையை மாற்றிக்கொண்டு வருது. ஆஹ் பெரிய பெரிய மாற்றங்கள். இப்போ மனம் பாதிக்கப்பட்டாலும் உடல்ல வருத்தம் வரும், உடல் உடல் பாதிக்கப்பட்டாலும் மனநிலை பாதிக்கப்படுது. அந்த அதை சொல்லுவாங்க தோசை தூச சம்மூட்சணம் அப்படி. அந்த உடலும் பாதிக்கப்பட்டா மனதையும் தாக்கும், மனம் பாதிக்கப்பட்டா மனதால உடலும் தாக்கப்படுது. அப்போ மனதுக்கும் உடலுக்கும் உள்ள ஆஹ் அந்த ஒழுக்க முறைகளை இந்த காலம் வந்து மாற்றி விடுகிறது. அப்போ நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியது, நம்ம உடலும் இருக்கு, உயிரும் இருக்கு, இடையில அந்த மனம் செயற்பட்டு கொண்டிருக்கு. அப்ப உயிரும் இருக்கு, உயிருக்கு மேல ஆத்மாவும் இருக்கு. ஆத்மா இறைவன். அப்ப நம்ம ஆத்மாவை அழிக்கவும் மேலாது, அதுக்கு நோயும் வராது, அது எதுவுமே தாக்க போறது இல்லை. அது ஆத்மா ஆத்மாவா இருந்து கொள்ளும். அப்போ உயிரை வந்து நம்ம பாதுகாக்கணும்னா நம்ம வந்து சரியான முறையில இயற்கை முறையை நாடி செல்ல வேணும். இப்போ இன்னும் ஒரு முக்கியமான ஒரு தாக்கம் என்னன்னா, முன்னெல்லாம் வந்து இந்த மின் ஆஹ் சக்தி இல்லை. மின் சக்தி இல்லாததுல இருந்து இரவு நேரங்கள்ல தொழிற்சாலை இயங்குவதில்லை. ஆஹ் ஒரு பாத்திரம் ஒன்று தயாரிக்கிறேன்டா சுற்றியலால் அடிச்சு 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 அந்த பாத்திரத்தை உற்பத்தி ஆகுவாங்க. அதுக்கு பிறகு மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டு அதன் மூலம் மெஷினரிகளை கண்டுபிடிச்சபடியா அதை ஒரு நாளைக்கு ஒரு பாத்திரம் செய்யறவங்க ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு பாத்திரம் செய்யக்கூடிய மாதிரி மிஷினை கொண்டு இயக்குது. அப்போ அப்படி என்று திரிக்கக்குள்ள அது கொள்வனவு கூடிக்கொண்டு வரக்குள்ள இரவு பகலாக வேலை வேண்டி இருக்கு. அப்போ இங்க ஜெர்மனி எல்லாம் பொறுத்தவரையில இரவு பகலாக இருபத்தி நாலு மணி நேரமும் தொழிற்சாலையில் இயங்கிக் கொண்டிருக்கும். அதற்கு எட்டு எட்டு மணி காலமாக தொழிலாளர்கள் மாறி மாறி சென்று கொண்டு இருப்பார்கள். இரவு வேலைக்கு செல்வார்கள், பின்னர் வேலைக்கும் செல்வார்கள், காலை வேலைக்கும் செல்வார்கள். அப்படி தொண்ணூத்தொன்பது விதமான இடங்களில் இதே மாதிரி தான் வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. அப்போ மக்கள் வந்து அதை கடைபிடிக்கத்தான் வேணும் இந்த சூழல்ல. ஆனால் ஆண்டவனோட இயற்கையான படைப்பு இது. இரவில் எல்லா உயிர்களும் தூங்கி பகலில் விழித்து செயற்படணும். ஆனா இது மாறாக செயற்படும். பகல்லையும் வேலை செய்யறாங்க, இரவு அஹ் இரவுலையும் மாறி வேலை செய்யறாங்க. தூக்கம் எந்த நேரத்துக்கு தூங்குறேன்னு தெரியல, மாறி மாறி வர. எப்படியாக இந்த விஞ்ஞான உலகத்துல மக்கள் வந்து என்ன செய்வதென்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏதோ வந்து பிறந்துதான் வாழ வேணும்ன்ற மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இதுல இருந்து எப்படி விடுபடுறதுக்கு என்ன மார்க்கம் உண்டு? மனிதனுக்கு ஒரு ஆற்றல் தேவை. இயற்கையான வாழ்க்கை தெரிந்திருந்தாலும் அவனால் வாழ முடிவதில்லை.
அந்த சூழல் அப்படி அமைந்துள்ளது. அப்போ அந்த இயற்கையை நாடி செல்வதற்கு ஏதாவது ஒரு தெய்வீக சக்தியோ அல்லது ஒரு ஆன்மீக சக்தியோ ஒரு ஆகர்ஷண சக்தி செயற்பட வேண்டும். அதற்குத்தான் காயத்ரி உபாசனை ஒன்று நம்மளுக்குரிய நிதானமான இயற்கை வாழ்க்கைக்கு நம்மளை மாற்றி செல்லும். இந்த உலகத்தில் இருந்து ஒரு காயத்ரி உபாசகன் தன்னை அறியாமலேயே படிப்படியாக படிப்படியாக இயற்கை வாழ்க்கைக்கு சென்று கொண்டிருக்கும். அதன் மூலம்தான் நீண்ட ஆயுளும் உடல் ஆரோக்கியமும் மன மகிழ்ச்சியோடும் வாழக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த காயத்ரி மந்திர உபாசனை ஏற்படுத்தி தருகிறது. அந்த மந்திரத்தில் ஓம் பூர்புவகஸ்வக ஓம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நக பிரஜோதயாத். இந்த மந்திரத்தில் வருகின்ற வரேண்யம், வரேண்யம் என்னும் சொல்லில் வருகின்ற இன்ய என்ற அந்த அச்சர அந்த எழுத்தின் அதிர்வலைகள் இந்த மக்களை இயற்கை வழிக்கு படிப்படியாக எடுத்து செல்கிறது. அப்போ அந்த உபாசகன் இயற்கையின் வழி நின்று தனது ஆரோக்கியத்தையும் உடல் மன உளைச்சலிலிருந்து நிம்மதியையும் ஆனந்தத்தையும் அனுபவித்து சந்தோஷமாக வாழ்வதற்கு இது உதவி செய்கிறது. இதெல்லாம் தான் சேர்த்து அந்த காலத்திலே சொன்னாங்க, நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம். அப்போ காயத்ரி மந்திரத்தின் உபாசனை மூலம் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமுமாக வாழ்வோமாக. ஓம் ஸ்ரீ முருகேஸ்வராய நமக.